ஹலோ ஆய் பத்தாஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பெதப்பம்பட்டி செல்லுகின்ற வழியில் ஒரு அழகிய கோயிலை பார்த்தேன். அழகான வில்லேஜ் அமைந்துள்ளது இந்த கோயில். இந்த கோயில் சிறப்பம்சங்களை நாம் இன்று காண இருப்போம். இந்த கோயில் முன்பகுதியில் தொட்டில் கட்டி விட்டிருக்கிறார்கள். நல்லது. கோயில் சிறிய கோயில் தான், ஆனால் அழகாக இருக்கிறது பார்க்கறக்கு. ஆமாம். தல விருட்சம், தல விருட்சத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்களா? தல விருட்சம். இந்த கோயில் சிறப்பு என்னென்னா இந்த அம்மன் சிலை தான். இந்த அம்மன் சிலை கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது அடி இருக்குன்னு நினைக்கிறேன். காவல் தெய்வம். இது வந்து எல்லா கோயிலும் இருக்குது காவல் தெய்வம். ஆமாம், காவல் தெய்வங்கள் எல்லா கோயிலும் இருக்குது. அப்படியே கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு ஒரு சிறப்பான அம்சம் நினைக்கிறேன். நியூ இயர் அன்னைக்கு வந்து குதிரை போட்டி நடத்துகிறாங்க எங்கள் ஏரியாவில். குதிரை பந்தயம் தெரியுதா உங்களுக்கு? நல்லா பாருங்கள் எத்தனை குதிரை போகுதுன்னு. நியூ இயர் அன்னைக்கு நடத்துகிறாங்க. நியூ இயர் முதல் வருட பிறப்பு அன்னைக்கு நடத்துகிறாங்க இந்த குதிரை பந்தயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதில் பார்க்குறக்கு. வாழ்க்கையும் அப்படி தான், யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க அந்த மாதிரி தான் வாழ்க்கை. பந்தயம் அதே தான். பாருங்கள் இந்த கோயிலோட சிறப்பம்சம். அழகான அம்மன் சிலை, bhadrakali Amman நினைக்கிறேன், சரியாக தெரியல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். மேலே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக ஆக்ரோஷமாக இருக்குன்னு தாய் பாருங்கள். நமது நமது ஆன்மீகம் என்பது அறிவியலும் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், அறிவியல் எல்லாமே கலந்ததாக இந்து இந்துக்களின் ஆன்மீக வழிபாடு. பாருங்கள் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறையா கோயில் நான் பார்த்துருக்குறேன். சிங்கம் புலி அந்த மாதிரி இருக்குது வாகனமாக. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தேனி, ஆமாம் தேனி தான் அது உங்களுக்கு தேனி. இது வந்து வாகனமாக இருக்குது. எதுக்குன்னு எனக்கு தெரியல. இதில் ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும். தேனி பாருங்கள் உங்களுக்கு. ஆமாம், அம்மனை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல் வியூ என்னால் காமிக்க முடியுமான்னு தெரியல, நீங்களே பாருங்கள். இவ்வளோ தான் ஃபோக்கஸ் பண்ண முடியுது என்னால். ஆமாம், எவ்வளோ பிரம் பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோயில். ஆமாம், அனைவருக்கும் நல்லருள் தர வேண்டும் தாயே. பிறக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து மக்களும் நலமுடன் வாழ வேண்டும். எல்லா இன்ப துன்பங்களையும் கடந்து அவன் சாதனையாளனாக மாற வேண்டும் தாயே. ஆமாம் தாயே, நன்றி. அப்படியே அடுத்து கோயிலுக்குள்ள நாம் போவோம். சின்ன கோவில் தான், நான் பார்க்குறக்கு எனக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் திடீர்னு வந்தேன்.
ஏன்னா நான் வந்து எனக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் போவேன். திடீர்னு கோயிலோ நல்ல நல்ல இடங்கள் நான் பார்ப்பேன், ஹிடன் பிளேஸ்லாம். அதான் அதெல்லாம் உங்களுக்கு நிறையா காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், என்னது பாப்கார்ன் பிரசாதமாக வச்சுக்கிறாங்க. பாப்கார்ன் எதுக்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் சொல்லிட்டான். அதாவது இந்த கோயில் வந்து விவசாயம் சார்ந்த இடமா இருக்குது. இந்த கோயில் இருக்கின்ற இடம். அடுத்து வந்து விவசாய மக்கள் வாழ்கின்ற இடமா இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு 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 வெள்ளாமை பண்ணியிருப்பாங்க பாப்கார்ன், மக்காச்சோளம். அதை வந்து முதல் படைப்பாக தெய்வத்துக்கு படைச்சிட்டு வீட்டுக்கோ கால்நடைகளுக்கோ பயன்படுத்துவாங்க. இது வந்து எல்லா கிராமத்துலையும் இருக்கிறது ஒன்று தான். இப்போ புரிஞ்சு எனக்கு ஏன் அந்த தேனீ வச்சுக்கிறாங்க. நான் சொன்னல ஆரம்பத்திலேயே அறிமுகமும் ஆன்மீகமும் கலந்தது தான் நமது வழிபாடு, ஆன்மீகம், இந்து தர்மம் சொல்லி. பார்த்தியா, தேனி எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னா அயல் மகரந்த சேர்க்கைனா நிறையா பண்ணும் உங்களுக்கு தேனி. தேனி இல்லைன்னா உலகத்தில் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டமாயிரு. அயல் மகரந்த சேர்க்கை பண்ணும். அதனால தான் இங்கே வந்து தேனி வந்து எந்த அளவுக்கு விவசாயியோட உற்றத்தோழன் தேனி அப்படிவாங்க. மண்புழு, அதுக்கடுத்து வந்து விவசாயம் உற்றத்தோழன் வந்து தேனி. அது வந்து அயல் மகரந்த சேர்க்கை நல்லா பண்ணும். காய்கனியெல்லாம் நிறையா தரும், மகசூல் அதிகமாக தரும். அதுக்கு தான் இங்கே வந்து தேனியை வந்து வாகனமாக வச்சுக்கிறாங்க. புரிஞ்சா? ஆமாம். இந்த பாப்கார்ன் வந்து ஃபஸ்ட் டைமு வெள்ளாமை பண்ணியிருப்பாங்க, மக்காச்சோளம் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா முதல் தடவையாக ஃபஸ்ட்டு முதல் தடவை அறுவடை கொண்டு போவாங்க. ஏற்கனவே விதைத்த விவசாயிகள் அறுவடை கொண்டு போவாங்க. அந்த மாதிரி டைம் நல்லா தாய்க்கு காணிக்க பிரசாதமாக இந்த மாதிரி படைப்பாங்க. ஏன்னா போனால் நல்லா மகசூல், நல்ல லாபம், நல்லா வருவாய் ஈட்டணும்னு சொல்லி வேண்டிகிட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் இதில் சில பெனிஃபிட்டும் இருக்குது. வாயில்லாத ஜீவராசினா எறும்பு அந்த மாதிரி எதுக்கும் உணவாய்க்கு. நான் சொன்னேன்ல, ஆன்மீகம் அறிவியலும் இரக்க சிந்தனையை கொண்டதுதான் நமது ஆன்மீக வழிபாடு. தாயை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. தாய் பார்த்தா என்னால் காமிக்க முடியுமான்னு தெரியல. ஆஹா, ம் தாயை வணங்கிக்குங்க. எல்லாத்துக்கும் நல்ல அருள் தரணும். நன்றி தாயே, நன்றி தாயே. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், மக்களும் சந்தோஷமாக இருக்கணும். அதான் நான் வேண்டுறது. நன்றி. அழகான மரம், செடி, இதுதான் அந்த கோயிலோட அவுட்ஃபிட், வெளி தோற்றம்.
பார்த்துட்டிங்களா? ஓகே, மீண்டும் நல்ல ஒரு வில்லேஜ் டூரில் இந்த மாதிரி அழகான இடங்களை பார்ப்போம். அழகான இடங்கள், கோவில், வித்தியாசமான பகுதி அனைத்தையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எத்தனையோ இதில் கிராமத்தில் எத்தனையோ இப்போ புகழ் வாய்ந்த கோயில்களை நாம் நாம் காமிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன கோயிலில் காமிக்கணும். ஏன்னா இதுதான் நம்ம வந்து மண்ணின் மைந்தர்களாகிய நமது முன்னோர்கள், ஆதி முன்னோர்கள் தான் தெய்வமாக நாம் கும்பிட்றோம். ஆமாம், இந்த மாதிரி தெய்வத்தையும் நாம் காமிக்கணும். இந்த மாதிரி தெய்வத்தையும் நாம் உலகத்துக்கெல்லாம் கொண்டு வந்து காமிக்கணும். இந்த மாதிரி எத்தனையோ கோயில் இருக்குது. ஆமாம், பார்த்தீங்களா? அதுவும் இல்லாமல் இந்த நெய்வேத்தியம் படைக்கிறது, கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வெள்ளாமை பண்ணி படைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் அனைத்து மாவட்டங்களும் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம கலாச்சார பண்பாடு, நாகரிகம், விவசாயத்துக்கு கூட தொடர்புடையது. நமது ஆன்மீகம் இதான் சொன்னேன், ஆன்மீக அறிவியல். நம்ம நம்ம கலாச்சாரமே ஆன்மீக அறிவியல் தான். பார்த்துட்டிங்களா? சரி, வீடியோ லென்த்தாக போகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தாயே, அனைவருக்கும் இந்த புத்தாண்டு எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று தந்து வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் கடந்து வெற்றி சமநிலை மனசோட எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் தாயே. நன்றி, வணக்கம்.